வந்தாங்கன்னா அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்கண்ணா.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை.
வந்தாங்கன்னா அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்கண்ணா.
இப்போ பாம்பு தெரியுதா?
எங்கே இருக்கு உங்களுக்கு வீடியோ தான் வேணும், நான் பிடிச்சிக்கிறேன்.
எப்படி இருக்குங்க?
எங்கே இருக்கு உங்களுக்கு வீடியோ தான் வேணும், நான் பிடிச்சிக்கிறேன் உங்களுக்கு. ஆ
முன்னாடி வாங்க.
ம் புரியலைங்கண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம், வீடியோவில் அனுப்புன இல்லைங்களா, அது ரெண்டு தான் இருந்துச்சு.
ரெண்டு இருக்கா ஒன்று இருக்குண்ணா?
சவுண்டு பேசாம
பேசாம இருங்க.
பேசாம இருக்கணும். ஏன்னா இன்னும் லாஸ்ட் ஒன் ஹவராக பார்த்துட்டு இருக்கேண்ணா.
ஆறாம் சூப்பர் சார்.
கணா சத்து
இரு இரு. இன்னைக்கு போன இடத்துல அது ஜோடி ஜோடியா தான் பிடிக்கிறோம்.
ம்
என்ன
இன்னைக்கு போன இடத்துல ஜோடி ஜோடியா தான் பிடிக்கிறேன்.
அப்படிங்களா?
இப்போ சீசனாக அது சீசன் ஆட்டுருக்கு.
ஆமா, இதை மேட்டிங் டைமா.
அதான் அதான் அதான்.
Okay okay okay.
அவன் மேலே கடிச்சு அதான் ஜீன்ஸ் போட்டார் அவனுக்காக தான். ஈரா ஈரா அடுத்து கொஞ்சம் ஜோடி பிடிச்சோம் ஈரா.
ஏய்
இந்த ஆம்பளை பையன் பெரிய பையன் இல்லை.
செவுள் மேலே அப்பி கொடு.
ஐயோ சாமி, என்ன
சாம்பரனா
பரவாயில்ல, எப்படியோ
நல்லா கடிச்சு கேட்டுருங்களா?
பிடிச்சிட்டாங்க.
இது வந்தாலும் தெரியல.
ஆ, நாங்க வித்தல காமிச்சிட்டு இருக்கேன்.
எப்படி இப்படி பயமெல்லாம் பிடிக்கிறாங்கப்பா? ம், ஐயோ சாமி, எனக்கு சர்வசாரம் பிடிச்சிட்டாங்க.
அதான் பிடிக்கும். ரெண்டு இருக்குது. ஆ தலை ரெண்டு முடி.
ஈரா ஈரா ஈரா.
ம்
நல்லா பெரிய ஆளு.
ம் நீ நீ காலையிலேருந்து பிடிச்சதுல ஏதாவது பெருசுங்களா?
என்ன பாம்புங்கண்ணா?
ஆமாண்ணா,
இதுதான் பெருசுங்களா?
இது ஆணா பெண்ணா?
இவர்தான் ஆணு.
ஐயோ சாமி, இவ்வளோ பெரிய
ஓ
ரெண்டு பேரும் ரெண்டுமே சாரப்பாம்பு தானுங்களா?
பாம்பு இவ்வளோ இருக்குதுங்களா?
சாரையும் சரிதானே செய்யணும்.
அப்படிங்களா?
நல்லாவும் தானே சரி வாய்ப்பு இல்லைண்ணா.
அதான் அதான் அதான்.
ஐயோ சாமி,
இது விஷம் வரணும் இல்லைங்களா? அப்படிங்களா?
எப்போ சொல்லிட்டு
ஐயோ கொத்தாதான் இப்படி பிடிக்கிறாரு, இப்படி விடுறாரு. நம்மளுக்கு பார்க்குறது பயமா இருக்குது.
அதான்.
ஆ,
வேற யாரும் இல்ல.
வேற எதுவும் இல்லைங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
இது இது ரெண்டு தான் பார்த்தது.
ரொம்ப அது ஆக்சுவலாக அஞ்சு மணிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம்னா இப்போ நீங்கள் ஆறரை மணி ஆயிடுச்சு.
நாங்க பார்த்தது ரெண்டு தானா. வேற ஏதாவது இருக்குதான்னு பாருங்கண்ணா.
இல்லை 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 இல்லைங்கண்ணா இல்லைங்கண்ணா.